செழிப்பு, ப்ராஸ்பரிட்டி பற்றி சர்ச்சில் பேசலாமா? அது ஒரு தவறான உபதேசம், அதை வந்து நம்ம பேசக்கூடாது, அது உலகத்திற்குரிய ஒரு விஷயம், அதை பற்றி நம்ம சர்ச்சில் முக்கியத்துவம் படுத்தக்கூடாது அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. இப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழறோன்னா அது பணம் இல்லாத ஏதாவது நடக்குமா? இங்கே பசிக்கு பணம் தேவைப்படுது, வீடுன்னா அதுக்கு பணம் தேவைப்படுது. இப்படி நமக்கு எல்லாத்துக்கும் தேவையான பணத்தை இந்த பைபிள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. bible பணத்தை முக்கியத்துவம் படுத்தி சொல்லியிருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. இதை நிறைய பேர் இப்போ ஜஸ்டின் இந்தியா வந்து பேசுகிறாரு, ரைட்டு. அப்போது என்ன செய்கிறாரு ஜாக்கப் ஜெயராஜ் என்ன சொல்கிறாரு, வெளிநாட்டில் 20 வருஷமாக பிரசங்கம் பண்ணாங்க செழிப்பை பற்றி, ப்ராஸ்பரிட்டியை பற்றி. அதுக்கப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய பிரசங்கத்தை எல்லாம் நான் தவறாக பண்ணிட்டேன், அந்த பிரசங்கத்தை எல்லாம் எடுத்துகிட்டு தூரம் போட்டுருங்க, கொளுத்தி விட்ருங்க, புக்கெல்லாம் கொளுத்தி விட்ருங்க அப்படின்றாரு அப்படின்னு ஜேக்கப் ஜெயராஜ் சொல்கிறார். அதாவது இவருக்கு புரியாததுனால இந்த மாதிரி மாற்றிட்டார். மாற்றி நான் பேசுறதெல்லாம் தவறு, இந்த bible ரகசிய மறைபொருள இந்த வெளிநாட்டுக்காரங்களுக்கு புரியாததுனால இதை வந்து இப்படி சொல்கிறார். என்னுடைய நான் தவறாக போதிச்சிட்டேன், அதை வந்து நீங்கள் ஏற்றுக்காதீங்க, இனிமேல் நான் வேறு புதுசு சொல்கிறேன், அதை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு ஜேக்கப் ஜெயராஜ் சொல்கிறார். இந்த மாதிரி பணம் வந்து முக்கியம்தான். பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றதால இந்த bible இருக்குது, அது இவர்களுக்கு தெரியாது. தெரியாததுனால அதை எப்படி சொல்கிறது, பணத்தை முக்கியத்துவப்படுத்தி எப்படி பேசுறது, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, அது என்ன வழியில் போய் சம்பாதிக்கணும், அப்படியெல்லாம் இவங்க தெரியாத ஏதோ ஒரு நம்ம சர்ச்சுக்கு போயிட்டா பணம் கொட்டிட்டோம், பைபிளை திருப்பி திருப்பி படிச்சுட்டா பணம் கொட்டிட்டோம், ஜெபம் பண்ணிட்டா பணம் கொட்டிட்டோம், இப்போ முழங்காலில் முட்டி போட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டோம்னா இப்போ நம்முடைய கடனெல்லாம் அடைஞ்சிடும் அப்படின்ற இவங்க ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு சரியான ஒரு அர்த்தம் இந்த பைபிள்லேருந்து புரிய மாட்டுது. அதனால் இந்த பைபிளானது பணத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இந்த பணம்ன்றது எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயத்தை அந்த பைபிளை சொல்லிக்குது. அதெல்லாம் இவங்களுக்கு தெரியல. தெரியாததுனால இந்த ஒரு செழிப்பின் உபதேசத்துக்கு எதிராக நிற்கிறாங்க, நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக நிற்கிறாங்க. இது மாதிரி ஜேக்கப் ஜெயராஜ் போன்றவர்களும் மற்ற எல்லாரும் அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கின்றத வழியை இவங்க சொல்லாததுனால இது ஜேக்கப் ஜெயராஜ் போன்ற ஆட்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க. இவங்க கண்ணை மூடி சர்ச்சுக்கு வா, காணிக்க கொடு, அது வந்து உனக்கு எல்லாம் நடந்துடும் அப்படின்னு கண்ணை மூடி பேசுறதுனால இவங்களுக்கு தப்பாக தெரியுது. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது என்ன வழி அப்படின்னு நம்ம சரியான ஒரு அர்த்தத்தை விஷயத்தை சொல்லும்போது தான் அது சரின்னு நமக்கு வருது. அதனால் இந்த பைபிளானது பணத்தை முக்கியத்துவப்படுத்தி எழுதப்பட்டது. நமக்கு தேவையான பயன்படக்கூடிய காலகாலமாக எல்லோரும் இந்த உலகத்திலே மக்கள் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய இந்த பணத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த bible. அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதன்படி நம்ம வாழும்போது தான் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து, வறுமை தீர்ந்து, வியாதி தீர்ந்து ஒரு செழிப்பான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அப்போ தான் வரும். பணம் இல்லாத என்ன ப்ராஸ்பரிட்டி, என்ன ப்ராஸ்பரிட்டி? இந்த உலகத்தில் எது தேவையோ, எது நமக்கு தேவையோ அதை தான் இந்த பைபிளில் மையப்படுத்தி முக்கியத்துவப்படுத்தி எழுதியிருக்குது. பணத்தை மையப்படுத்தி எழுதியிருக்குது, கல்வியை மையப்படுத்தி எழுதியிருக்குது, நமக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையப்படுத்தி எழுதியிருக்குது. இவற்றையெல்லாம் மட்டும்தான் நமக்கு இங்கே bible ஆனது இதற்காக தான் எழுதப்பட்டது. இவங்க வந்து கண்டினியூவாக நம்ம ஜெபம் பண்ணால், பாட்டு பாடினா, காணிக்கை கொடுத்தா வந்துடுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு எண்ணத்தில் போயிட்டதுனால அதெல்லாம் இப்போ தவறாக போச்சு, ஏமாந்து போயிட்டாங்க இவங்க. எப்படி காலகாலமாக ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதம் வரும், ஆசீர்வாதம் எப்படி வரும், எப்படி வரும், பணம் எப்படி வரும்? நம்ம போய் சம்பாதிச்சா தான் வரும். சாதாரண மனுஷன் bible இல்லை, bible படிக்காதவங்க, சர்ச்சுக்கு போகாதவங்க பாருங்கள், பணத்தை சம்பாதிக்கிட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, ராத்திரி பகல ஓடுறாங்க, நேரத்துக்கு எழுந்து கிளம்பி ஓடுறாங்க, மழை படி காற்றுன்னு பார்க்காத ஓடி பணத்தை சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, தூர தேசத்துக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து அவங்கெல்லாம் bible படிக்காதவங்க, சர்ச்சுக்கு போகாதவங்க எல்லாம் வந்து செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பணம் சேருது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? கடவுள் நம்முடைய கஷ்டத்தை தீர்த்துடுவார் அப்படின்னு மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுறதோ சர்ச்சுக்கு போகிறதுமாவே இருந்தால் எங்கேருந்து வர ஆசீர்வாதம்? எங்கேருந்து வர ஆசீர்வாதம்? அதனால் இன்றைக்கி ஏமாந்து போகிறாங்க. இந்த மாதிரி சத்தியத்தை சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி ஏமாந்து போகிறாங்க, அதுலேருந்து பின்வாங்குறாங்க. இது சரியான ஒரு விளக்கம் என்னன்னா, நம்ம போய் படிக்கிற வயசில் படிக்கணும், சம்பாதிக்கிற வயசில் சம்பாதிக்கணும். இதுதான் சரியான விளக்கம். கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் bible. அதற்காக நம்ம பிரயாசப்படணும். நாம் படிக்கணும், நம்ம சந்ததியை படிக்க வைக்கணும், நாம் சம்பாதிக்கணும், நம்ம சந்ததியை சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம தகுதிப்படுத்தணும். இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து பண வரவு அதிகமாகுது. இதெல்லாம் வந்து நம்ம சரியான விதத்தில் புரிஞ்சிக்காதனால, அதை எடுத்து மக்களுக்கு சொல்லாததுனால இன்றைக்கி நாங்கள் சொன்னதெல்லாம் அது பொய்யாயிடுச்சு, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு தைரியம் வந்துட்டு இருக்குது. எப்படி விட்டுருது? இந்த பணத்தை எப்போ சம்பாதிக்காது எப்படி விட்டுருது? இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கிறோம், சிந்தித்து செயல்படுது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி.
நம்மளுடைய சரியான ஒரு புரிதல் இருக்கணும். அந்த பைபிளை குறித்து ஒரு சரியான புரிதல் இருக்கணும். வாழ்க்கையை குறித்து சரியான புரிதல் இருக்கணும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும், மேம்பாடு அடையும். எனவே இந்த மாதிரி ஒரு தவறான நம்ம விளக்கத்தை தவறான புரிதலை நம்ம விட்டு விலக வேண்டும். சரியான ஒரு அர்த்தத்தை நாம் இந்த பைபிளிலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய கட்டாயமாக இருக்கிறது. ஒரு பகுத்தறிவோடு நம்ம செயல்படும் போது, பகுத்தறிவோடு நம்ம சிந்தித்து செயல்படும் போது நல்ல பிரச்சனை இல்லாத, பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கையை நாம் வாழலாம் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய வீடியோஸில் எல்லாமே மனித வள மேம்பாட்டுக்கு என்னென்ன வழியோ, மனிதன் நிம்மதியாக இருக்க என்னென்ன வழியோ அதை தான் எல்லா வீடியோவிலும் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோ கேளுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.